அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஜெய் வில்லேஜ் குக்கிங். இன்றைக்கி வந்து சூப்பரான எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திடமான ஒரு 300 கிராம் உளுந்தம்பருப்பை வந்து வாங்கி ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு தண்ணியில் 2 டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிரைண்டரில் இந்த மாதிரி நல்லா ஒரு 40 நிமிஷம் வந்து ஓட விட்டுறலாம். தண்ணி வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு தெளித்து விட்டு நீங்கள் வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுக்கணும். எந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா ஓடுதோ அந்த அளவுக்கு தான் ஜாங்கிரி நல்லா வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோ சுகர் எடுத்துகிட்டு ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சர்க்கரையில் இருக்க அழுக்கு எல்லாமே பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அழுக்கை தனியாக பிரித்து நம்ம வந்து எடுத்துடலாம்.
அழுக்கை வந்து கிளியராக எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் பாகு வந்து நல்லா காய விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கிரைண்டரில் நல்லா ஒரு 40 நிமிடம் வந்து நல்லா ஓடிருச்சு உளுந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லோ ஃபுட் கலரும் கொஞ்சம் ஆரஞ்சு ஃபுட் கலரும் சேர்த்துட்டு நல்லா ஓட விட்டுருங்க. நல்லா ஓடினதுக்கப்புறமா அதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு கார்ன்ஃப்ளோர் மாவும் சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் ஓட விட்டுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு கம்பி பதம் வந்த கிளியரான பாகு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து நம்ம ரோஸ் எசன்ஸு ஒரு அரை மூடி அளவுக்கு சேர்க்க போகிறோம். எசன்ஸு சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. அடுத்தது நம்ம ஜாங்கிரி வந்து பிழிய ஆரம்பிச்சிடலாம். பேக்கரி சம்மந்தமான பொருட்கள்லாம் சேல்ஸ் பண்ணுற கடைகளில் கேட்டிங்கனாவே தருவாங்க. இந்த மாதிரி ஜாங்கிரி சுற்றுற துணி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து இந்த பட்டனும் கிடைக்கும். பட்டன் வாங்கிட்டு இந்த துணியில் வந்து சேர்த்துட்டு இந்த மாதிரி மாவை வந்து துணிக்குள்ளே வச்சுட்டு நல்லா இறுக்கி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு ஜாங்கிரி வந்து சுற்ற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா சூப்பராக வந்து உங்களுக்கு ஜாங்கிரி சுற்ற வரும். கவர் டைப்லேயும் கிடைக்கிது. அதையும் வாங்கிட்டு நீங்கள் உள்ளே வந்து ஒரு கை அளவுக்கு மாவு வந்து உளுந்த மாவை சேர்த்துட்டு நீங்கள் கடைசியில் ஒரு சின்ன ஓட்டை வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து சுற்ற ஆரம்பிக்கலாம். ஜிலேபி கடாயின்னு சொல்லி இந்த மாதிரி கடைகள்லேயே கிடைக்கிது. அப்படி இல்லை வீட்டில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு அகலமான கடாய் வந்து கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆயில் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு ஊற்றிட்டு ஆயில் வந்து மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. நல்ல ஹீட் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜாங்கிரி போட்ட உடனே கருக ஆரம்பிச்சிரும். ஜாங்கிரி வந்து ஒரு 5 நிமிஷம் ஆகுது சுற்றினதுக்கு அப்புறமா நல்லா வேகணும். ஆயில் மிதமான ஹீட்டில் வச்சுட்டு ஜாங்கிரி வந்து இந்த மாதிரி சுற்றி விட்டு எடுத்துக்கோங்க. நம்ம வந்து மினி ஜாங்கிரி தான் செய்திருக்கோம். மினி ஜாங்கிரி பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் மட்டுமே சுற்றி போடுறது தான் மினி ஜாங்கிரி. இப்போ பார்த்திங்கன்னா ஜாங்கிரி நல்லா வந்து கொஞ்சம் கோல்டன் கலரில் ஆனதை மட்டும் எடுத்துட்டு ஜீராவில் போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து அழுத்தி விட்டு நல்லா கிளறி விட்டு கரண்டி வந்து மேலே வச்சுருங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். 5 நிமிஷம் நல்லா ஜீராவில் ஊறின இந்த ஜாங்கிரி வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது வந்து நம்ம இருக்க மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஜாங்கிரியாக பிழிஞ்சு எடுத்துக்கலாம். ஜாங்கிரிக்கு பொறுத்த வரைக்கும் மாவு எந்த அளவுக்கு நல்லா அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் ஜாங்கிரி வந்து நல்லா சுத்த வரும். மிக்சியில் அரைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நல்லா மாவை வந்து ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் வரைக்கும் நல்லா வந்து அடித்து விடணும். அதுவே கிரைண்டரில் வந்து மாவை அரைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அரைச்ச உடனே நீங்கள் சுத்த ஆரம்பிச்சிடலாம். ஈஸியாக வந்து உங்களுக்கு ஜாங்கிரி சுத்த வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கிரைண்டரில் அரைக்கும் போது உங்களுக்கு உபரித்தன்மையும் அதிகமாக இருக்கும். இப்போ பாருங்கள், முதல்ல சுற்றின ஜாங்கிரி எல்லாமே சூப்பராக நல்லா செவந்து வந்துருச்சு. இதை மட்டும் நம்ம தனியாக எடுத்து ஜீராவில் சேர்த்துடலாம். அங்கே பாருங்கள், ஜீராவிலேருந்து நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான ஜாங்கிரி வந்து ரெடி ஆயிருச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.